ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாம்பார், வாழைத்தண்டு முருங்கைக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பாயாசம். ஏன்னா இன்றைக்கி வந்து கிருத்திகை, அதனால் காலையிலே குளிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வாங்க, கிழங்கா வச்சு எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் எழுந்து போங்க நிக்கி, தேஜு எழுந்து போ, குளிங்க போங்க, சீக்கிரம் போ, டைம் ஆகுது. கத்தியில் அரிஞ்சாதாங்க எனக்கு கரெக்டாக இருக்கும். கத்தியில தான் எப்பவுமே அரைவேன். அருமனைன்னா வந்து யூஸ் பண்ண மாட்டேன் அதிகமாக. எனக்கு கத்தியில் அரைஞ்சாதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேலை செய்யும் போது பக்கத்தில் தண்ணி வரலன்னா எப்படி இருக்கும்? வச்சாச்சு. அந்த கேப்பில் காஃபி கேட்குறாங்க. இதுதாங்க வெறுப்பு. நம்மளுக்கு டைம் ஆகுதுன்னு ஏற்கனவே சாப்பாடு கடகடன்னு செஞ்சுட்டு இருப்போம். அப்போ தான் காஃபிலாம் கேட்பாங்க. என்ன பண்ணுறது, போட்டு குடிச்சு தானே ஆகணும். நம்மளால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்படி பேசுவாங்கங்க. அவங்க லேட்டாக எழுந்துக்கும் போது மட்டும் பேச மாட்டாங்க. அந்த வடையில வெங்காயமே சேர்க்காம தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமிக்கு படைக்கணும். நீங்களாம் அது கரெக்டா இல்லையா எனக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். கரெக்டா இல்லையான்றதுன்னா தெரியல. ஆனால் நான் அது மாதிரி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்றது நான் சொல்லுங்கள். ஒரே இடத்துல இருந்தோன்னா வேலையே ஆகாதுங்க. கடகடன்னு ஒரு இடம் மாறி மாறி இருந்தால் தான் நம்மளுக்கு வேலையாயிடும். சரி, சாமிக்கு கடகடன்னு பூ வச்சு முடிச்சிடலாம். நேற்றே வாங்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் ஸ்கூலில் வந்து ஒரு அக்கா வந்து பூ எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். நல்லா இருக்கும். இந்த ஒரு கவர் வந்து இருபது ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூ.
எவ்வளோ செலவு பண்றோம் இந்த சாமிக்கு பூ வாங்கி வைக்கல என்ன ஒரு ஆயிரம் கஷ்டம் தான் நம்மளுக்கு ஒரு எதனா ஒன்று தேவை அப்படின்றப்போ நம்மளுக்கு ஒண்ணு நம்ம எதுவும் பண்ணாம இருக்கிறது கிடையாது, கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் வச்சிருங்க. உங்க வைமா இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, நீ பேச சொல்லி உட்காந்துருங்க. இவங்களை ஸ்கூலுக்கு கிளம்புற கொள்ள இருக்கு பாருங்க, போதும் போதும் ஆயிடுங்க. இங்க என்ன காயத்துக்கு இந்த வேலையை முடிச்சு வச்சுக்கோங்க. விளக்குக்கும் நம்ம வந்து பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
தென்கொரியா தெரிவித்துள்ளது. அண்மையில் சீனாவின் வெற்று பேரணியில் கலந்து கொள்ள சென்ற கிம் ஜாங் உன் தனது மகளை உடன் அழைத்துச் சென்றது.
கொஞ்சமாவது வாசனை பூ இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடி வாங்குறாங்க காலையிலேயே. ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு அவ்வளோ ஒரு போராட்டமாகுது காலையிலனா. வாங்கணும். ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு டைம் ஆயிடும். ஒரே இடத்துல வேலை செஞ்சா கண்டிப்பா நம்மளுக்கு டைம் ஆயிடும். கடற்கரை அங்கேயும் இங்கேயும் ஓடி வேலை செஞ்சாதான். நான் பக்கத்துல கிணத்துல எப்பவுமே தண்ணி வச்சுப்பேன். ஏன்னா மாவை தொட்டுட்டு எடுத்துட்டு போட்டதுக்கு அப்புறமா. அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்றேன், இந்த உருளைக்கிழங்கு வந்து வடைக்கு மாவு அரைக்கிறப்போ உருளைக்கிழங்கு அதில் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும், வடை டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம கிளம்பணும், போராட்டமா இருக்குங்க காலையிலலாம். இந்த பசங்களால நம்ம ஃபேமிலிக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேருக்குமே சண்டையே வந்துடும். கிளம்ப மாட்டாங்கங்க அவ்வளோ கூடிய சீக்கிரத்துல. உங்க வீட்டுல உங்க பசங்க எப்படி இருப்பாங்கன்றதை மறக்காம சொல்லிடுங்க, ஓகேங்களா? எங்க அப்பாவுக்கும் காலையில இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் காலைல செய்யற சாப்பாடு அப்பா சாப்பிட்டு இன்னைக்கு எப்படி இருந்தாலும் லேட் ஆயிடும். இவங்களை கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டுட்டு தான் சாமி கும்பிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் இன்னும் குளிக்கல, அவர் குளிச்சுட்டு வரணும். உங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணணும் இப்போ. இதில் நாங்கள் சாப்பிட மாட்டோம், ஆனால் சாமிக்கு படைக்கிறதெல்லாம் இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் படைப்போம். சுட சுட சாதம், சாம்பார், பால் பாயாசம், உருளைக்கிழங்கு தொக்கு, வடை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுருவோம், ஓகேங்களா? எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தைக்கு தலை வரல என் பொண்ணுக்கு. சீக்கிரம் சீக்கிரம் தேஜு. சாம்பார் சாதம், வடை, உருளைக்கிழங்கு. டைம் ஆயிடுச்சுங்க இன்னைக்கு. தலைவாரி விட்டுட்டு இன்னைக்கு அதிகமாகவே டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே எட்டு மணிக்குன்னா அவங்க கீழே கிளம்பி போயிடுவாங்க கீழ் வீட்டுக்கு. சொல்லு மிஸ், லூஸாக தான் தலை போட்டிருக்கேன் தேஜு. கேட்டா சொல்லு, தலை குளிச்சிருக்கிற மிஸ், அப்படியே குளிச்சுட்டு கிடக்குன்னு வாரின்னு வந்துட்ட தலைன்னு சொல்லு. என்ன?
வா அரவிந்து. மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த விதம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.